பாரதிய ஜனதா கூட்டணியோட இப்ப அவங்க பேசிட்டு இருக்கும்போது அன்வர் ராஜா போன்ற முன்னாள் தலைவர்கள்லாம் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அது பேசும் பொருளா இருக்கு. இப்ப அதே ஒரு முன்னிலைப்படுத்தாம அதிமுக தொடர்ந்து அந்த நடைப்பயணத்தை துவங்க இருக்காங்க.
அன்வர் ராஜா மட்டுமல்ல, அதிமுகவில் இருக்கிற பல தலைவர்கள் எங்களோட தொடர்பில் தான் இருக்கிறார்கள். அவர்கள் இந்த கூட்டணியை விரும்பவில்லை, ஏற்க தயாராக இல்லை. ஏன்னா ஜெயலலிதா அவர்கள் இருக்கிற வரையில் பாரதிய ஜனதா கட்சியோடு ஒருபோதும் கூட்டணி வைக்க மாட்டோம் என்று உறுதிபட தெரிவித்தார். ஜெயலலிதாவின் மறைவிற்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சரான பிறகு அதிமுகவோடு உறவு வைத்திருந்தார்கள். பிறகு அந்த உறவையும் முறித்துக் கொண்டு இனி ஒருபோதும் பாஜகவோடு நாங்கள் கூட்டணி சேர மாட்டோம் என்று சத்தியம் செய்தார்கள். அந்த சத்தியத்தை மீறி, தமிழ்நாட்டு மக்களுக்கு கொடுத்த அந்த வாக்குறுதியை மீறி இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி தன்னிச்சையாக அதிமுக பொதுக்குழுவை கூட்டி இந்த முடிவெடுக்கவில்லை, தன்னிச்சையாக இந்த முடிவை மேற்கொண்டிருக்கிறார். ஆகவே அன்வர் ராஜா உட்பட அதிமுக இருக்கிற பல தலைவர்கள் இந்த கூட்டணியை விரும்பவில்லை. இந்த கூட்டணியோடு பாஜகவோடு சேர்ந்து போட்டியிட்டால் அதிமுக படு தோல்வியை சந்திக்கும் என்பதை அந்த கட்சியினுடைய பல தலைவர்கள் உணர்ந்திருக்கிற காரணத்தினால் பாஜக கூட்டணி கூடாது என்று சிலர் வெளிப்படையாகவும் சிலர் மறைமுகமாகவும் தெரிவித்து வருகிறார்கள். அது மட்டுமல்ல, அதிமுகவை உடைப்பதற்கு எல்லாவித முயற்சிகளையும் பாஜக மேற்கொண்டு வருகிறது.
பாஜகவுக்கு அதிமுக சுமையா இருக்கக்கூடாது. பாஜகவுடைய இது வந்து 2026ல 2029 சொல்லி நயினார் நாகேந்திரன் சொல்லியிருக்காரு.
நயினார் சொல்வதெல்லாம் பத்திரிகையில செய்தியாக வருமே தவிர அதுக்கெல்லாம் உரிய மதிப்பு கிடையாது. முடிவெடுக்க வேண்டியவர் இவர் நயினார் கிடையாது, அமித்ஷா தான் முடிவெடுப்பார். அமித்ஷா சொல்லிட்டு போயிட்டாரு, தமிழ்நாட்டில் பாஜக அதிமுக கூட்டணி ஆட்சி, முதலமைச்சர் யார் என்பது அதிமுக பிறகு முடிவு செய்யும் என்று அவர் அறிவித்து விட்டார். எடப்பாடியும் அதை தான் சொல்றாரு. அமித்ஷா சொல்லிட்டாரு, அதனால யாரும் அதை பற்றியெல்லாம் பேசாதீங்கன்னு தான் சொல்றாரு. அதனால நயினார் சொல்வதெல்லாம் வெறும் வார்த்தை ஜாலங்கள், அது எடுபடாது.
சார், திமுக கூட்டணியில கம்யூனிஸ்ட் கட்சி நீங்க இடம் பெற்றிருக்கீங்க. அந்த கூட்டணியில பல சலசலப்பு ஏற்படுது, திமுக கூட்டணி உடஞ்சிருன்னு சொல்லி பல்வேறு கட்சி சொல்றாங்க. அது எப்படி நீங்க
சலசலப்பு ஏற்பட வேண்டும் என்று விரும்புகிறார்கள், பகல் கனவு காணுகிறார்கள். இங்கே எந்த சலசலப்பும் இல்லை, உறுதியாக இருக்கிறது.
இந்த வருகிற தேர்தலில் இந்திய கம்யூனிஸ்ட் சார்பா எவ்வளவு சீட்டு சார் கேட்கலான்னு இருக்கீங்க? ஒற்றை இலக்கா இரட்டை இலக்கா சார்?
234 போட்டியிடுவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம்.
சார், திமுக தலைமையிட்ட எவ்வளவு சீட்டு
அதான் அது பேசுற பொழுது பேசலாம். தேர்தல் அறிவித்த பிறகு திமுக சார்பு ஒரு குழு அமைக்கப்படும், எங்கள் கட்சியின் சார்பாக குழு அமைக்கப்படும். அந்த ரெண்டு குழுக்களும் சந்தித்து பேசி யதார்த்த நிலைமைகளுக்கேற்ப முடிவுகள் எடுக்கப்படும்.
அதிமுகவை பாஜக கபலீகரம் செய்யறதுன்னு நீங்க சொல்றீங்க. ஆனா எடப்பாடி பேசும்போது அதிமுகவை யாரும் கபலீகரம் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி அவர் தொடர்ந்து பேசிட்டு இருக்காரு.
கபலீகரம் செய்ய முடியாதுன்னா கபலீகரம் செய்வது யாருன்னு சொல்லணும்ல. அவரு இன்னார் கபலீகரம் செய்ய முயற்சிக்கிறார்கள், அதற்கு நாங்கள் இரையாக மாட்டோம்னு எடப்பாடி சொல்லணும்ல. ஏன் அதை சொல்ல மறுக்கிறாரு?
ரைட்
எங்களை பத்தி ஒன்றும் திமுக கூட்டணி வந்து கவலைப்பட தேவையில்ல, எங்களை நாங்க பாத்துக்கிறோம்ட்டு அவங்க கூட்டணி.
நாங்க எடப்பாடியை பத்தி நாங்க கவலைப்படல, கவலைப்பட வேண்டிய அவர் தான் கவலைப்படணும். அவர் கட்சி காலியாக போகிறது. எப்படி மகாராஷ்டிரா மாநிலத்தில் தேசியவாத காங்கிரஸ், சிவசேனா கட்சிகள் கபலீகரமானதோ அதை போல அதிமுக கபலீகரம் ஆகிவிடும் என்பது குறித்து நாங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. எடப்பாடி தான் கவலைப்பட வேண்டும். நன்றி, நன்றி, நன்றி.
ரைட், நன்றி, வணக்கம்.